கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஓப்பனாக வந்து பேசியிருக்காரு டிஎம்கே பற்றி நிறைய விஷயங்கள். அதுலேயும் மெயினாக வந்து நம்ம தளபதியோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாதது சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் 100% ஷுவர் ஷாட்டாக இந்த பொங்கலுக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும், ஒரு செம்மையான ஒரு வரவேற்பு கிடைக்கும். அதே மாதிரி ஃபெஸ்டிவல் மூடு அண்ட் ஃபேன்ஸ்க்கெல்லாம் எதிர்பார்க்குற அந்த ஃபெஸ்டிவல் வைப் அதெல்லாம் வேறு லெவலில் அந்த படம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனவாக போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் நம்ம Tvkல ஜாயின் பண்ணுவார் அப்புறம் மற்ற தகவல் கிடச்சிருக்கு. Tvkக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டிவாக இருக்கார் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள். ஸோ இப்போ ஜனநாயகன் படத்துக்கு பண்ண சதி அதை பற்றி நிறையா இடத்துல வந்து பேசியிருக்காரு. அது வந்து பாஜகவாக இருக்கட்டும், இன்னொன்று திமுகவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறாரு ஸ்பீச்சில். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள்ட்ட நம்ம ஜனநாயகன் படத்தை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா சரியாக பதில் சொல்லவே கிடையாது. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல, சிபிஎஃப்சிலேருந்து சர்டிஃபிகேட் கிடைக்கலையே, அது என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்புறமா கேட்டதுக்கு அது விஜய் போய் கேட்டுக்கோங்க அப்புறமா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருமே எல்லா கட்சியுமே சேர்ந்து செய்கிற ஒரு சதி நம்ம thalapatyvijay அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதை விஷயமா தெரிஞ்சுதான் பார்த்தீங்கன்னா தளபதி சினிமாக்குள்ளேயே வந்தார். கேவிஎன்ட்ட பார்த்தீங்கன்னா படத்தில் ஷூட்டிங்க்கு நடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த படத்தில் நடிக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லாஸாக கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் இப்போ அரசியலுக்கு போகிறேன், நிறைய சைட்லேருந்து எனக்கு ப்ரெஷர் வரும். ஏன்னா நான் அரசியல் வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஸோ என் ஆடியோ லான்ச் இதெல்லாம் வைக்கவே விடல தமிழ்நாட்டில். அப்போவே அந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்க. இப்போ நான் அரசியலுக்குள்ளே வந்திருக்கேன். இப்போ வந்து எனக்கு நிறைய ப்ரெஷர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேவிஎன்ட்ட கேட்டதுக்கு கேவிஎன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களை வச்சு படம் பண்ணுறோம் சார், இது எங்களுக்கு லாஸாக போனாலும் பரவாயில்ல, உங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்றது எங்களோட ட்ரீமே அப்படின்ற மாதிரி கேவிஎன் ப்ரொடக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களுக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவாகவும் கேவிஎன் இருக்காங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா இப்போ முழுக்க முழுக்க நம்ம Tvkக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்காரு. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.